விருப்பங்கள், பற்றுகள் இவற்றின் தொடர்ச்சி நிறைவுற்று பக்தி பெருகிட எட்டாவது பாடல் அபிராமி அந்தாதி. பாசம் என்பது அழிக்கப்படக்கூடிய ஒன்று. நம்முடைய விருப்பங்கள், பற்றுகள், ஆசைகள் இதுதான் பாசம். ஒரு விருப்பம் தோன்றும் போது அதோடு தொடர்புடைய இன்னொரு விருப்பம், அதனால் இன்னொரு தேவை, இப்படி பின்னி பின்னி சங்கிலி தொடர் போன்று நமக்கு வந்து கொண்டே இருக்கும். அதை நிறைவு செய்ய வைத்து நம்மை பக்தி நெறியில் அவள் அழைத்து செல்கிறாள். பாம்புகளை அணிந்த அந்த சிவனோட துணைவி துர்க்கை சாமுண்டியின் வடிவத்தை கூறுகிறார்கள். இவள் அழிவு இல்லாதவள். அவளுடைய தாமரை பாதங்களையும் மலர்கரங்களையும் திருக்கரங்களையும் நம் மனதில் நிறுத்தி வைத்து நாம் யோசிக்க வேண்டும். பிரம்மனின் தலையை கையோடு வைத்திருந்த சிவனுக்கு அவள் அதை வாங்கி கையிலிருந்து அவனுக்கு விடுதலை கொடுத்தாள். அப்படி நம்மையும் நம்மளுடைய இந்த பாசம் விருப்பங்களிலிருந்து விடிவு காலம் ஏற்பட்டு நற்கதி அடையச் செய்வாள். பாடல்.
சுந்தரி எந்தை துணைவி என் பாசத் தொடரையெல்லாம் வந்தரி சிந்துர வண்ணத்தினாள் மகிடன் தலைமேல் அந்தரி நீலி அழியாத கன்னிகை ஆரணத்தோன் சுந்தரி கைத்தலத்தாள் மலர்த்தாள் என் கருத்தனவே.